இன்றைக்கி ஈஸியாக ஒரு தக்காளி தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு 2 கைப்பிடி வெங்காயத்தை உளிச்சிட்டு கழுவி எடுத்துக்கிறோம். வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு 15 தக்காளி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தக்காளியை கட் பண்ணிக்கலாம். தக்காளியை கட் பண்ணும்போது எப்பயுமே அதில் உள்ளே இருக்க அந்த வெள்ளையான சதப்பகுதியவும் விதையவும் எடுத்துகிட்டு செய்கிறது நல்லது. இப்போது தக்காளியை ஆயில் இல்லாமையே வதக்கிக்கலாம். தக்காளி ஓரளவு வதங்கி வந்துடுச்சு. இதை நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு வெங்காயம் போட்டு தாளித்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிறோம். 2 வரமிளகா காரத்துக்கு சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் ஆயில் இன்னும் 2 ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது அரைத்த தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடணும். ஒரு சின்ன துண்டு புளி டேஸ்ட்டுக்கு, தேவையான அளவு உப்பு, இப்போ இது நல்லா சுண்டி வர வரைக்கும் அப்படியே சிம்மில் அடுப்பை வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாமே இது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.